Kerala lottery guessing பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு Kerala lottery Nirmal Nirmal lottery best கணிப்பு பெஸ்ட்டு கணிப்பு கேரளா லாட்டரியுடைய பெஸ்ட்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் அதிரடி கெஸ்ஸிங். பெஸ்ட்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரி பெஸ்ட்டு கணிப்பு. நம்ம ஒரு நேற்று ஒரு பெஸ்ட்டு கணிப்பு நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம், அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெஸ்ட்டு கணிப்புடைய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா இன்னத்து ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ எண்பத்தி நாலு இருக்குது ஜஸ்ட் மிஸ்ஸிங், இருபத்தி ஏழு இருக்குது ஜஸ்ட் மிஸ்ஸிங், எல்லாம் ஜஸ்ட் மிஸ்ஸிங். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நம்ம வின் பண்ணிக்கிறோம். அதிரடியான கெஸ்ஸிங்கை நம்ம எடுத்துருக்கோம். சரி, நாளைய பெஸ்ட்டு கணிப்பு பார்த்துடலாம் வாங்க. நாளைய பெஸ்ட்டு கணிப்பு ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆறு வரும், அப்படி இல்லைன்னா சைபர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு அறுபது முப்பத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு பதினாறு முப்பத்தி ஒன்று சைபர் ஏழு. பார்த்தீங்கன்னா நாளை பெஸ்ட்டு கணிப்பு இதுதான். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பான வெற்றி எண்கள் கிடையாது.